வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. ஒடிசா கரை கடந்து உள்ளே நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது தாழ்வு மண்டலமாகவே டெல்லிக்கு கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இரு காற்று இணைவு என்பது டெல்லியை ஒட்டிய உத்தரப்பிரதேச பகுதியிலையும் டெல்லிக்கு மிக நெருக்கமாக கனமழை பொழிவையும் தொடர்ந்து டெல்லிக்கு மழை பொழிவையும் வரக்கூடிய மணி நேரங்களிலே கனமழை பொழிவையும் கொடுக்கும் வானிலை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அது உத்தரகாண்ட் வரை மழைப்பொழிவை கொடுக்கும். மிக கனமழை பொழிவை உத்தரகாண்ட், டெல்லி, உத்தரப்பிரதேசத்திற்கு இன்று நாளை கொடுத்துவிட்டு விலகும். அடுத்தபடியாக புதிய நிகழ்வு, அதாவது புதிய வருகை யாகி புயலின் செயலிழந்த பகுதி மேற்கு வங்க பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வங்கக்கடலை ஒட்டி இருக்கிற காரணத்தினால விரைவாக வெளியேறாமல், விரைவாக அது நகராமல் கடற்காற்றை ஈர்த்து கொண்டு கடலோரமாகவே நீர்த்து நீடித்து கொண்டு மிக மெல்ல விடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கடலோரத்தை விட்டு. நாளை நாளை மறுநாள் அது உத்தரப்பிரதேசத்தின் பகுதியை நோக்கி, அதாவது ஜார்க்கண்ட், பீகார், சத்தீஸ்கரின் வடக்கு பகுதி வழியாக உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச பகுதியை நோக்கி வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரை விலகும், நகரும். இது அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள், இந்த அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று வட இந்திய பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவக்காற்று ஈரக்காற்று நுழையவில்லை. இதன் காரணமாக கோடை வெப்பம் அனல் காற்றாக இருக்கிறது. நூற்றி ரெண்டு டிகிரி நூற்றி மூன்று டிகிரி வரைக்கும் சில இடங்களிலே பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே பாளையங்கோட்டை, நெல்லை முதல் தஞ்சாவூர் மற்றும் திருச்சி வரைக்கும் உள்ள பகுதிகள், பெரம்பலூர் உட்பட வெப்பம் மிகுந்து காணப்படும். ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களிலும் வெப்பம் மிகுந்து தான் காணப்படும். ஆனால் நூறு டிகிரிக்கு மேல் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், இந்த பெரம்பலூர், அப்படியே திருச்சி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்ட பகுதிகள், அப்படியே மத்திய பகுதி கோவில்பட்டி, விருதுநகர், திருநெல்வேலி, இந்த பகுதிகள்லாம் மிகுந்த வெப்பம் இருக்கும். இரு காற்று, மேற்கு கிழக்கு காற்று வந்து வெப்பத்தால் காற்று வெப்பமடைந்து கடலோரத்தில் வந்து கொஞ்சம் இதமாக இருக்கும், உள்ளே வெப்பம் மிகுந்திருக்கும். ஈரப்பதமாட்டு பதமான காற்று கடலோரத்தில் இருந்தாலும் அங்கே கூட நூறு டிகிரிக்கு நெருக்கமாக வெப்பம் குறைவாக இருந்தாலும் நூறு டிகிரியை போல் உணர முடிகிறது. கடலோர பகுதிகளில் கூட தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு இருக்கு ஃபேரன்ஹீட்டில். ஆக இந்த நிலை இருபத்தி நான்காம் தேதி வரை தொடரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மழையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு பெரிய அளவிலே மழை இல்லை. நீலகிரி மாவட்டத்தில் மில்லிமீட்டர் அளவு மழை மேற்கு பகுதியில். சென்னையில் பாசிங் கிளவுட்ஸ் லைட்டாக தூறல், அப்படியே நனைக்கும் மழைகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டாலும் கிராமப்புறங்களில் மழைப்பொழிவு இருந்தது லேசாக. இன்றையிலிருந்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்கு, பெரிதாக இருக்காது ஒரு சில இடங்கள்ல. சனி ஞாயிறு தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு. அதாவது பரவலாக எல்லா இடத்துக்கும் பெய்திராது, ஒரு மாவட்டத்துக்கு ஓரிரு இடத்துல ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். இடிமழை பொழிவாக மாலை இரவிலே குறைந்த நீராவி கொண்ட அந்த தென்மேற்கு பருவக்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து குறைந்து குறைந்த நீராவி கடலோர பகுதிக்கு வரும்பொழுது தெற்கு தென்கிழக்கு கிழக்கு காற்று எதிர்ப்பை ஏற்படுத்தி கடலோர மாவட்டங்கள் தென் கடலோரத்தின் உள்பகுதி, அதாவது தூத்துக்குடி மாவட்ட மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு பகுதி, தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி, அதே போல மதுரை மாவட்டத்தின் பகுதி உள்பகுதிகள், அதாவது உள்பகுதினா மத்திய கிழக்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, சமவெளி பகுதி, அதே போல ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி ஒரு சில இடங்களில் தான், ரொம்ப ரொம்ப குறைவான பகுதி. கிழக்கு பகுதினா நத்தம் உள்ளிட்ட பகுதிகள், மேலூர், பொன்னமராவதி இந்த பகுதி ஒரு சில இடங்கள். அதுமாதிரி டெல்டாவில் ஓரிரு இடங்களில், ஒரு இரு இடங்கள் தான், எல்லா இடத்துலையும் இருக்காது. அதே போல கடலூர் மாவட்டத்தோட உள்பகுதி மேற்கு பகுதி, அரியலூர் மாவட்டத்தோட பகுதிகள், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள், இப்படி ஆங்காங்கே நாகப்பட்டினம் மாவட்டம் வரைக்கும் கூட, கடலோரம் வரைக்கும் கூட, காரைக்கால், நாகப்பட்டினம், நாகூர் இந்த பகுதியெல்லாம் கூட வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. ஆக தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய உள்பகுதி ஒரு சில இடங்கள்லையும் சேலத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது, நாமக்கல் கூட வாய்ப்பு இருக்குது, ஒரு சில இடங்கள்ல தான், எல்லா இடமும் கிடையாது. இப்படி ரொம்ப குறைவான பரப்பில் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இதில் வந்து இப்போ இப்போ வரக்கூடிய மூன்று நாள், அடுத்தது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு.
இப்ப இருப்பது போல அடுத்த நிகழ்வு போய் டெல்லிக்கு தெற்கே உத்தரப்பிரதேச பகுதியில் நீடிக்கும் பொழுது மீண்டும் ஒரு சுற்றுமழை. அதாவது வெப்பம் ரொம்ப குறைவாக இருக்கும், சரி மன் மன்னிக்கவும், ஈரப்பதம் ரொம்ப குறைவாக இருக்கும். மேற்கு காற்றோட வேகம் மிக மிக குறைவாக இருக்கும். கிழக்கு காற்று நுழைந்து எதிர்ப்பை ஏற்படுத்தி ஒரு சில இடங்களில் குறைந்த நீராவியையும் மழையாக மாற்றக்கூடிய அமைப்பு. இந்த மாத இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஒரு ஆறு நாள் இருக்குது, ரொம்ப குறைவான பரப்பில். என்ன சார் மழை ரொம்ப குறைவாக இருக்குது, என்ன மாத இறுதி நிகழ்வு என்னாச்சு? கண்டிப்பாக உண்டு. மாத இறுதி நிகழ்வு வலுவான நிகழ்வாக ஆந்திர பிரதேசம் வரும்னு ஏற்கனவே சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். இருபத்தி எட்டாம் தேதி வலுவான நிகழ்வாக ஆந்திர பிரதேசம் வரும். அதற்கு முன்பே இருபத்தி நாலாம் தேதியே காற்றழுத்த தாழ்வு நிலை வளிமண்டல சுழற்சியெல்லாம் உருவாகிடும். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு நெருங்க தொடங்கிடும். இருபத்தி ஐந்திலிருந்தே ஆந்திராவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க, இருபத்தி நாலிலிருந்து ஆந்திராவிற்கு வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் அதே தமிழ்நாட்டுக்கே இருபத்தி ஐந்திலிருந்து மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும் வளிமண்டல சுழற்சி மழை. குறிப்பாக வட கடலோரம், வட உள் மாவட்டங்கள் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள்ல இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகே மழை வாய்ப்பு தொடங்கும். ஆந்திர பிரதேசம் அருகே உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி இறுதியில் அது தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி தீவிர நிகழ்வாக கூட மாறலாம். மாத இறுதியில் வலிமையான ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேச கடலோரத்தில் நீடித்துக் கொண்டு தென்மேற்கு பருவமழையை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா தீவிரப்படுத்தும். அதே போல ஏனாம், மாகே எல்லாம் தீவிரப்படுத்தும். தமிழ்நாடு, காரைக்கால், புதுச்சேரி பகுதிகளில் மாலை இரவு நேர வளிமண்டல சுழற்சி, மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் வளிமண்டல சுழற்சி மழை, வெப்ப சலத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை வளிமண்டல சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவாக மாலை இரவு மதியத்திற்கு மேல், மதியத்திலிருந்தே சில நாள் மதியம், சில நாள் மாலை, சில நாள் இரவு, சில நாள் நள்ளிரவு, சில நாள் அதிகாலை. பெரும்பாலும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் மழை தெரிகிறது. மாத இறுதி நாட்களிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும். அதே போல நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் காற்று பகுதிகளுக்கும் மழை தெரிகிறது. தற்பொழுது உடுமலைப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மக்காச்சோள விதைப்பிற்காக அவர்கள் பாரெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்காச்சோளம் எப்பொழுது ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டால் அல்லது ஒரு மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிவிட்டால் விதைப்பு பணியை செய்துவிடலாம். மானாவாரி மக்காச்சோளம்லாம் இவர்களுக்கெல்லாம் சொல்வது ஒன்றே ஒன்று, கண்டிப்பாக மாத இறுதியில் மழை இருக்கிறது.
வானிலை அப்டேட்ஸ் மாறுதலை அறிந்திருந்து துல்லியமறிந்து நீங்கள் பணி செய்ய வேண்டும். அதுதான் இப்பொழுது அறிவிப்பு, ஒரே அறிவிப்பு. மாத இறுதியில் கண்டிப்பாக மழை இருக்கு. மாத இறுதி வாரம் இது காற்று பகுதிக்கு எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும், கணவாய் பகுதிகளுக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு எப்படி கொடுக்கும், அனைத்து உள் மாவட்டங்களுக்கு எப்படி கொடுக்கும், கடலோர மாவட்டங்களுக்கு எப்படி கொடுக்கும் எல்லாம் நீங்க துல்லியம் அறிந்து வரக்கூடிய ஒவ்வொரு அறிக்கையும் அப்டேட்ஸையும் அறிந்து நீங்கள் விவசாயம் செய்ய வேண்டும். அனைத்து அறுவடை விவசாயிகளும் சரி, எல்லா பணிகளுக்குமே மாத இறுதி நாட்களில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு துல்லியம் அறிந்து திட்டமிடுதல் அவசியம். அறுவடை, விதைப்பு எல்லாவற்றிற்குமே மாத இறுதி நிகழ்வு உறுதி. அது அக்டோபர் ஐந்து வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் ஐந்து வரை இடையில இரண்டு மூன்று நாட்கள், அதாவது ஒன்பதாம் தேதி வரை ஒரு நான்கு நாட்கள் ஒரு இடைவெளி கொடுக்கும். அப்பொழுது நிகழ்வு வங்கக்கடல்ல உருவாகி வந்து கொண்டிருக்கும். தென்சீன கடற்பகுதியிலிருந்து அக்டோபர் ஐந்துக்கு மேல் ஆறிலிருந்து ஒன்பது வரை தென்சீன கடற்பகுதியிலிருந்து வங்கக்கடலுக்கு நிகழ்வு வந்து கொண்டிருக்கும். பத்தாம் தேதி ஒரு மீண்டும் ஒரு தீவிர நிகழ்வாக ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் அமையும். மீண்டும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அது தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவிலே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில இறுதிக்கட்ட இறுதிக்கட்ட நிகழ்வாக பருவமழை புள்ளி விவரம் செப்டம்பர் முப்பதுடன் நிறைவடைந்தாலும் அக்டோபர் பதிமூன்று வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். அந்த இறுதி நிகழ்வு பத்திலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விலகும். ஆக இரண்டு சுற்று மழைப்பொழிவு, வலுவான மழைப்பொழிவு இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல் இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்திலிருந்தே மழை வாய்ப்பு தெரிகிறது. இருபத்தி ஐந்துக்கு மேல் நன்றாகவே தெரிகிறது. உறுதியாக இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை, அடுத்தது அக்டோபர் பத்திலிருந்து பதிமூன்று வரை தென்மேற்கு பருவமழை. அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி மழை பதினாலுக்கு மேல் பதினாலு, பதினைந்து, பதினாறு வளிமண்டல சுழற்சி மழை தொடரும். பதினேழு, பதினெட்டு வடகிழக்கு பருவமழை. கண்டிப்பாக நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். லானினா அமைப்பாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ராங் லானினாவாக அமைப்பாக இருந்தாலும் சரி, கடலோர மாவட்டங்களுக்கு பிளஸ் பிளஸ் மழை தான். இப்பொழுது இருக்கக்கூடிய வளிமண்டல அமைப்பு கண்டிப்பாக பிளஸ் தான். இன்னும் ஸ்ட்ராங்கானாக நல்ல ஒரு மழைப்பொழிவை, நல்ல ஒரு வலுவான நிகழ்வை ஒரு சில கொடுக்கும். பெரும்பாலும் ஸ்ட்ராங் லானினாவாக இருந்தால் அங்கேயே கரை கடப்பது கடந்து செயலிழந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வீக் லானினோ ஆரம்ப நிலையாக இருந்தால் அது வங்கக்கடல் வந்து தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ வங்கக்கடலுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. நடுநிலை ஐஓடியாக இருந்தால் நிகழ்வுகள் சோமாலியா வரை பயணிக்கும்.
நெகட்டிவ் ஐஓடியாக இருந்தால் கடலோரம் கொடுக்கும் மழையே வீச்சின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் கொடுக்கும். கடலோரம் இருக்கக்கூடிய வலுவான நிகழ்வு அரபிக்கடல் காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இவையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றுதான். இப்பொழுது இருக்கும் அமைந்திருக்கக்கூடிய வானிலை அமைப்பில் இதை விட பெரிய அளவிலே மாறுதல் ஏற்பட வாய்ப்பில்லை. இதுவே இப்படியே இருந்தாலும், இந்த நிலை இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை பிளஸ் பிளஸ் தான். இன்னும் மாறுதலுக்கு ஏற்பட்டால் இன்னும் கூடுதல் தான். ஆகவே வடகிழக்கு பருவமழை நல்ல மழை, நிகழ்வுகளின் வரிசை, வலுவான நிகழ்வுகள், நிறைய மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய இறுதி வாரத்திலிருந்து, செப்டம்பர் இறுதி வாரத்திலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் எல்லா இடத்திற்கும் வரும். அடுத்தடுத்த நிகழ்வு அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நிறைவு செய்யும் வடகிழக்கு பருவமழை என்பதுதான் சுருக்கம். இரு காற்று இணைவு எங்கே இருக்கிறதோ அங்கே தான் மழை பெய்யும். நிகழ்வுகள் ஒரு இடம் இருக்கும், இரு காற்று இணைவு ஒரு இடத்துல இருக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ், மழைப்பொழிவு இடமெல்லாம் அறிந்திருந்து பணி செய்து லாபம் அடைய வானிலை மாறுதல் அறிந்து ஒவ்வொரு அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.